My friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் சிவன் டைரக்டில் நடிகர் சூர்யா நடிக்கும் ஞானவேல் ராஜா ப்ரொடியூஸ் பண்ணுற படம் பேர் தான் தானா சேர்ந்த கூட்டம். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா, கீர்த்தி சுரேஷ், நந்தா, கார்த்திக், செந்தில், ஆர்ஜே பாலாஜி, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பாட்டு வந்து யார் பாடியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அனிருத் ரவிச்சந்திரன் வந்து மியூசிக் போட்டிருக்காங்க. இதோட சினிமா ஃபோட்டோகிராஃபி யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் கிருஷ்ணன். இதை எடிட் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரேகர் பிரசாந்த். இது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ கிரீன் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ரிலீஸ் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2017க்குள்ள சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 65 கோடிக்கு இந்த பட்ஜெட் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இணையதளங்களில் ரிலீஸ் ஆகி அஜித், விஜய் இவங்களோட ஃபர்ஸ்ட் லுக்கெல்லாம் விட ஒரு பெரிய அளவான ஒரு இடத்த பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட songs வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகாத சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஷார்ப்பாக சாயங்காலம் 6 மணிக்கு இந்த பாடல்கள் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா வந்து இப்போ தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இணையதளங்களில் அஜித், விஜய் இவங்களெல்லாம் முன்னாடி முன்னாடி தள்ளிக்கிட்டு இப்போ சூர்யா வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த பாட்டு எப்படியெல்லாம் அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாட்டை ஃபுல்லாக பாடினது பார்த்திங்கன்னா அனிருத். இந்த பாட்டு வந்து இன்றைக்கி சாயங்காலம் ரிலீஸ் ஆகணும் அனிருத் வந்து அபிஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரசிகர் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு பற்றி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். சாயங்காலம் 6 மணிக்கு இந்த பாடலானது நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக போட்டிருப்போம். ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.